தாழம்பூவுக்கு சிவபெருமான் ஏன் சாபம் கொடுத்தார் தெரியுமா? இன்றளவும் சிவபெருமானை பூஜிக்க தாழம்பூ பயன்படுத்தப்படுவதில்லை. இதன் பின்னணியில் ஒரு புராண கதை உள்ளது. மனிதர்களிடம் மட்டுமல்ல, இறைவனிடத்திலும் யார் பெரியவர் என்ற மோதல் ஒரு முறை வந்துள்ளது. நான் தான் பெரியவன், இல்லை நான் தான் பெரியவன் என்ற மோதல் உலகத்தை காப்பாற்றி மக்களை காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் ஏற்பட்டது. இவர்களுடைய வாக்குவாதம் முற்றி போகவே தீர்ப்பை எதிர்பார்த்து உலகை ஆளும் ஈசனிடம் சரணடைந்தனர். ஈசனுக்கா இவர்களின் அகந்தை தெரியாமல் இருக்கும். இருவருடைய வாதங்களையும் பொறுமையாக கேட்டுவிட்டு, உங்களில் யார் பெரியவர் என்பதை சொல்ல வேண்டும், அவ்வளவுதானே? அதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன் என்று சொன்னார். அதன்படி என் அடியையும் முடியையும் யார் பார்த்து வருகிறாரோ அவரே பெரியவர் என்று கூறினார். உடனே சிவபெருமானை வணங்கிவிட்டு பாதத்தை பார்ப்பதற்காக பாதாளத்தை நோக்கி பாய்ந்தார் விஷ்ணு. அதே நேரத்தில் முடியை பார்ப்பதற்காக வான் உயர பறக்கத் தொடங்கினார் பிரம்மா. அதற்காக பிரம்மா அன்னப்பறவையாக அவதாரம் எடுத்து உயர பறக்கத் தொடங்கினார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்கு அடியில் ஆண்டு கணக்கில் சென்று கொண்டிருந்தார். வருடங்கள் இப்படியே உருண்டோடின. ஆனால் விஷ்ணுவால் சிவபெருமானின் அடியையும் காண முடியவில்லை. பிரம்மாவால் சிவபெருமானின் முடியையும் காண முடியவில்லை. சில ஆண்டுகள் கழித்து மேலிருந்து ஒரு தாழம்பூ கீழே இறங்கிக் கொண்டிருந்தது. அன்னப்பறவை வடிவில் இருந்த பிரம்மா, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று தாழம்பூவிடம் கேட்டார். அதற்கு தாழம்பூ, நான் சிவனின் கூந்தலில் இருந்து வருகிறேன் என்று கூறியது. அப்படியானால் நான் சிவபெருமானின் முடியை நெருங்கிவிட்டேனா என்று கேட்டார் பிரம்மா. இல்லை இல்லை, நான் ஆண்டு கணக்கில் கீழே இறங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று தாழம்பூ கூறியது. உடனே சோர்ந்து போன பிரம்மன் தாழம்பூவிடம் உதவி கேட்டார். நான் சிவபெருமானின் முடியை கண்ணார கண்டுவிட்டேன் என்று கூறினார். அப்படியா என்று கூறிய சிவபெருமான், இதை நான் எப்படி நம்புவது என்று கேட்டார். உடனே உங்கள் கூந்தலிலிருந்து வந்த தாழம்பூவே இதற்கு சாட்சி என்று பிரம்மன் கூறினார். நாங்கள் இருவரும் ஒன்றாக தான் கீழே இறங்கினோம் என்றும் பிரம்மன் கூறினார். தாழம்பூவும் அதற்கு ஆம் என்றது. உடனே கோபம் கொண்ட சிவபெருமான், யாரை ஏமாற்ற நினைக்கிறீர்கள்? வழியில்தான் இருவரும் சந்தித்துக் கொண்டீர்கள். அதற்கு உங்களுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு என்று கூறினார். அதோடு பொய் சாட்சி சொல்ல தூண்டிய காரணத்தினால் படைக்கும் கடவுளாக இருந்தாலும் பிரம்மாவிற்கு பூலோகத்தில் தனி கோவில்களோ பூஜைகளோ நடக்காது என்று சபித்தார். அதே போல பின் விளைவுகள் எதுவுமே தெரியாமல் பொய் சாட்சி சொன்ன காரணத்தினால் என்னுடைய கூந்தலில் குடிகொள்ளும் இடத்தை இந்த நிமிடத்தில் இருந்து நீ இழப்பாய் என்று தாழம்பூவுக்கும் சாபமிட்டார் சிவபெருமான். அதனால்தான் பிரம்மாவுக்கு கோயிலும் தாழம்பூ பூஜைக்கும் இல்லாமல் போனது. ஆனால் சாபத்தை எண்ணி வருந்திய தாழம்பூ சிவபெருமானை வேண்டி தவம் இருந்தது. இதனால் சிவபெருமான் மகா சிவராத்திரி அன்று வரும் மூன்றாம் ஜாமத்தில் மட்டும் தாழம்பூவை பூஜையில் ஏற்றுக்கொள்வதாக கூறினார். அதன்படி இன்றளவும் மகா சிவராத்திரியில் வரும் மூன்றாம் கால பூஜையில் ஈசனுக்கு தாழம்பூவால் அலங்காரம் செய்யப்படுகிறது.